ஒரு கோடி கையெழுத்து வாங்கணும், வாங்கி என்ன பண்ணீங்க? அல்லது வெயிட்டு போட்டு சாப்பிட்டீங்களா? எதுக்கு ஒரு ஒரு கோடி கையெழுத்து எதுக்கு வாங்குனீங்க? இந்த ஒரு கோடி கையெழுத்தால நீட்டை ஒழிச்சிட முடியுமா? பா திமுக அவர் வந்து ஏமாத்துறான், ஊரை ஏமாத்துறான், நம்ம கூட்டணி கட்சி, நம்ம அந்த ஊரை ஏமாற்ற வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லணும்ல. நீங்க நீங்களும் சேம் தானே ஜால்ரா அடிச்சீங்க.
நீட் ஏன் வேண்டாம் அப்படிங்கிறதுக்கான சரியான விளக்கங்களை கொடுங்கன்னு தான் கேக்குறாங்க.
அண்ணாமலை என்ன சொல்றாரு? நீட் வேணும்னு அவர் அடம் பிடிக்கிறாருங்க. நீட்டு தான் நல்லது, நீட்டு தான்.
சரி, இப்ப நான் சொன்ன விஷயமும் அவர் சொன்னது ஒண்ணுதான். தாசி ஊருக்குள் வந்திருக்கிறார், விலை பேசி வாருங்கள் தன்னுடைய நண்பர்களுக்கு, அதாவது தன்னுடைய மனைவி நாகம்மையை வந்து அவரே சொன்னதாக வந்து அவருடைய நண்பரே வந்து எழுதியிருக்காரு. இது இதை வந்து நீங்க எப்படி ஏத்துக்கிறீங்களா?
இல்லைங்க, இதான் சொல்றேன். இல்லை, இதே மாதிரி நான் உங்களை உருவாக்கி கொடுக்குறேன். யுனெஸ்கோ எல்லாம் அந்த கதையெல்லாம் நான் உருட்ட விரும்பல திமுக மாதிரி.
ம் ம்
பெரியாருக்கு பெரியார் நாங்கள் தான் பட்டம் கொடுக்குறாங்க. ஏன் அந்த பெண்கள்லாம் ஏன் பட்டம் கொடுத்தாங்க அவருக்கு?
இந்த கருத்துக்களை நீங்க ஏத்துக்கிறீங்களா இல்லையாங்கிறத என்னுடைய கேள்வி.
ஏங்க, பெண்களே ஆதரிச்சு அவருக்கு பெரியார்னு பட்டம் கொடுத்த பிறகு இவர் என்ன எழுதுனா எனக்கு என்ன, அதை பத்தி என்னங்க கவலை? இன்னைக்கு இந்த இந்த யுகத்துல
அப்பனா அப்பனா படிக்காமையே வந்து அவருடைய கொள்கைகளை வந்து நாங்க ஏத்துக்கிறோம் நீங்க வந்து தாவேக்கா சொல்லுதா?
ஆமா ஆமா படிக்கல நாங்க, எங்களுக்கு பெரியார்னா யாருன்னு தெரியாது, நாங்க ஒண்ணும் படிக்கல.
தெரியாம கொள்கை தலைவராக நீங்க எடுத்துக்கிறீங்களா?
ஆமா ஆமா, எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரியாது.
இது இது எப்படி சார்?
ஆனா பெரியார்னா யாருன்னு எங்களுக்கு தெரியாதுங்க.
அப்புறம் எப்படி சார் கொள்கை தலைவராக எடுத்துக்கிறீங்க?
ஏன்னா நீங்க விதண்டாவாதம் பண்றீங்க நீங்க.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருப்பவர் தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் ஜெகதீஸ்வரன் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே அப்படின்னு வந்து எம்ஜிஆர் அவர்களுடைய பாடலை வந்து குறிப்பிட்டு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் ஆளும் கட்சி. நீட் விலக்கை பத்தி வந்து தவெகவின் தலைவர் விஜய் அவர்கள் குறிப்பிட்டு இருந்தாரு. இது வந்து எல்லாருக்குமே தெரியும் அவர் யார சொல்றாங்க அப்படிங்கிறது. ஆனா நீட் விலக்கு அப்படிங்கிறது மாநில அரசால் செய்ய முடியாது அப்படிங்கிறத வந்து ஸ்டாலின் அவர்களும் பதில் கொடுத்துட்டாரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஆமாங்க, அவர் பதில் கொடுத்ததிலிருந்து தான் இந்த ட்வீட்டுக்கான தேவை ஏற்படுகிறது. நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தலின் போது திமுக வைத்த மிக முக்கியமான பிரச்சாரம், நாங்கள் வந்தால் நீட்டை ஒழித்து விடுவோம், பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்றால்.
ம்
சரி, பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறலை. நீங்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உண்மையிலேயே உங்களுக்கு இந்த நீட்டை ஒழிக்கின்ற ரகசியம் தெரியுமா என்றால் நிச்சயமாக எதுவுமே கிடையாதுங்கிறது தெரியும்.
ம்
அப்படி இருந்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ம்
நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டை ஒழிச்சிருவோம். அதாவது மாநில அரசியலில் சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்று ஆட்சி வைத்தால் நாங்கள் நீட்டை ஒழித்து விடுவோம். ஒரு இடத்துல சொன்னால் பரவாயில்ல, போகிற எல்லா இடத்துலையும் சொல்கிறது. ஒரு பக்கம் அப்பா பேசுறது, இன்னொரு பக்கம் பையன் பேசுறது, எல்லா அமைச்சர்களும் இப்போ நீட்டை நாங்கள் ஒழிச்சிரோம், நீட்டை ஒழிச்சிரோம், யாரும் பயப்படாதீங்க, யாரும் கவலைப்படாதீங்கன்னு சொல்கிறது. தேர்தல் அறிக்கையில் நீட்டை ஒழிப்பதற்கான அத்தனை முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும், நீட்டை நாங்கள் ஒழித்து விடுவோம் சொல்லி சொல்லிட்டீங்க.
ம்
அப்போ உண்மையிலேயே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்துட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சட்டமன்றத்தில் ஜெயிக்கிறோம். அப்போ நீங்க உண்மையிலே நீங்க என்ன சொல்லியிருக்கணும்னா, ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாராளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி ஏதோ ஒரு கூட்டணி, காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றால் தான் நம்மால் நீட்டை ஒழிக்க முடியுமே தவிர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்கள் கொடுத்த பொய் வாக்குறுதி, பல பொய் வாக்குறுதிகள் கொடுத்துருக்கீங்க, அதுல மாற்றமே இல்லை.
ம்.
நீங்க வந்து திமுக வாக்குறுதி எடுத்து நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரம் பேசலாம். அதுல வந்து கிட்டத்தட்ட அறுபது எழுபது சதவீதம் அவர்கள் செய்யவில்லை.
தொண்ணூறு சதவீதம் முடித்து விட்டோம் அப்படிங்கறத வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க.
அதான் சொல்றேன், நம்ம நீங்க தனியார் விவாதமே நம்ம வைக்கலாம். நீங்க எடுத்து ஒவ்வொரு பாயிண்ட் அந்த பாயிண்ட் செஞ்சுட்டாங்க அந்த பாயிண்ட் செஞ்சுட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கொடு கொடுத்திருக்கிற ஒரு பிரதானமான ஒரு ஐநூத்தி ஒன்பது விஷயங்கள்ல மிஞ்சி போனா ஒரு அறுபது அல்லது எழுபது தான் செஞ்சிருப்பாங்க.
ம். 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 ம்.
நீங்க நீங்க ஒன்றும் இல்லைங்க, நீங்க கேஸ் மானியம் கொடுக்குறேன்னாங்க, பெட்ரோல் விலை குறைப்பேன், டீசல் விலை குறைப்பேன், ரொம்ப பிரதானமான விஷயம் மட்டும் எடுத்துக்கோங்க. பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வருவோம், பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு ஒரு குழு அமைத்து நலிவடைந்து இருக்கும் பொதுத்துறை நிறுவனங்களை மேம்படுத்துவதற்கான வேலைகளை செய்வோம், வேலைவாய்ப்புகள் ஒரு வருடத்திற்கு பத்து லட்சம் வேலைவாய்ப்புகளை உருவாக்குவோம், ஐந்து வருடத்தில் ஐம்பது லட்சம் வேலைவாய்ப்புகளை உருவாக்குவோம், பிளஸ் டூ படித்த மாணவர்களுக்கு அந்த நீர்நிலைகள்லாம் பாதுகாக்கிறதுக்காக அந்த மாதிரியான சில வேலைவாய்ப்புகளை உருவாக்குவோம்.
ம்.
இப்படி நீங்கள் அடுக்கிட்டே போகலாம். ஒவ்வொன்றா எடுத்து அதே மாதிரி ஆசிரியர்களுக்கு, அதாவது பார்ட் டைமாக இருக்கிற ஆசிரியர்களுக்கு நிரந்தரமாக மாற்றுவோம், செவிலியர்களுக்கு பணி வழங்குவோம், மருத்துவர்களுக்கு அந்த ஒரே பே இதை கொடுப்போம் அப்படின்ட்டு பல்வேறு விஷயங்கள் செய்திரு சொல்லியிருப்பாங்க.
ம்.
இதில் எத்தனை நடந்துள்ளதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதை நீங்கள் எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபதுலேருந்து எண்பது நடந்திருக்காது. தொடர்ச்சியாக இந்த பொய்களை முதலமைச்சர் முதற்கொண்டு சொல்லிக்கொண்டே தான் இருக்கின்றார்கள். இந்த மகளிர் உரி அவங்க பிரதானமாக நீ மகளிர் உரிமை தொகை என்பதை தாண்டி வேறு சில விஷயங்களை இன்னைக்கு செஞ்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, எங்க போங்கன்னா கொரோனா தெரியுமா உங்களுக்கு, கொரோனா நாங்கள் ரெண்டாயிரம் கொடுத்தோன்னு ஆரம்பிப்பாங்க. அதுதான் இன்னைக்கு வரைக்கும்.
ம்.
விடியல் பயணம் தெரியுமா, விடியல் பயணத்தில் இது வரைக்கும் எத்தனை கோடி, மூணு கோடி நாற்பத்தஞ்சு லட்சத்தி இதே தான் சொல்லுவாங்களே தவிர அவர்கள் உண்மையில் பல சாதனைகள் செய்திருந்தால் இந்த கொரோனாவையும் அந்த விடியல் பயணத்தையும் தாண்டி பல்வேறு விஷயங்கள் செய்திருப்பார்கள்.
ம். ம்.
சொல்லலை, செஞ்சதே இல்லை. ஸோ தேர்தலுக்கு பற்றி விட்டுருவோம்.
ம்.
இதில் நீட்டில் நீட்டை பற்றி அவங்க பேசும்பொழுது இப்போ உண்மையில நீங்கள் என்ன சொல்லிருக்கணும், நீட்டை நாங்கள் கொண்டு வரக்கும் முயற்சிகள் மேற்கொண்டோம், ஆனால் எங்களால் செய்ய முடியாது.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இல்லை ஒருவேளை அப்பொழுது ஆட்சி மாற்றம் ஏற்படாமல் இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் அப்பொழுதுதான் எங்களால் செய்ய முடியுமே தவிர அப்படின்னு சொல்லியிருந்தா நீங்க ரொம்ப நல்ல கட்சின்னு சொல்லியிருக்கலாம்.
ம்.
ஏன் இவ்வளவு பொய் பேசி ஊரை ஏமாத்துறீங்கன்னு தான் நம்மளோட கேள்வி. போற இடங்களிலெல்லாம் பேசுவது இல்லைங்க, நீட்டை நாங்கள் ஒழிச்சிருவோம், நீட்டிற்கான ரகசியம் எங்களுக்கு தெரியும்.
ம்.
செய்தி தொடர்பாளராக ஒருத்தர் உட்காந்துட்டு விவாதத்தில் பேசுவார், ரகசியம் அந்த ரகசியத்தை இல்லை நாங்கள் சொல்லுவோம், எப்போ சொல்லுவோம், தேர்தல் முடிஞ்சு நாங்கள் ஆட்சிக்கு வந்தோட சொல்ல சொல்ல வேண்டியதானே.
ம்.
இப்போ முறால சொன்னாங்க, அப்படி ரகசியமே இல்லைங்க.
ம்.
நீட்டை ஒழிக்கிறதுக்கு வேற என்னங்க வச்சிருக்கீங்க? ஏ கே ராஜன் குழு போட்டு நாங்கள் டேட்டா எடுத்தோம். இந்த டேட்டா எடுத்து என்ன பண்ணுறீங்க? இன்னைக்கு வரைக்கும் இந்த டேட்டா வச்சு நாங்கள் இதை செஞ்சிருக்கோம்னு சொல்ல முடியுமா?
ம்.
இல்லை. நெட் டேட்டா தூங்குது. ஒரு கோடி கையெழுத்து வாங்கணும், வாங்கி என்ன பண்ணீங்க? அல்லது வெயிட்டு போட்டு சாப்பிட்டீங்களா? எதுக்கு ஒரு ஒரு கோடி கையெழுத்து எதுக்கு வாங்குனீங்க? இந்த ஒரு கோடி கையெழுத்தால நீட்டை ஒழிச்சிட முடியுமா? அதானே கேட்டாங்க. இல்லை நாங்கள் ஒரு கோடி கையெழுத்து வாங்கி எல்லாம் முடிச்சிருவோம். நீட்டை ஒரு பேசுபொருளாக வைத்துக் கொண்டிருப்பதும் நீட் வைத்து மக்களை ஏமாற்றுவதிலும் காட்டிய அக்கறையும் பிரதானமும் வேறு கிடையவே கிடையாது. அது ஒண்ணுதான். நீட்டை வச்சு அரசியல் பண்ணலாம் நல்லா.
இப்போ விசிக விசிகவினுடைய தலைவர் வந்து மத்திய அரசால் தான் நீட்டை ஒழிக்க முடியும், விலக்கு செய்ய முடியும் அப்படிங்கறது வந்து தவெகவினுடைய தலைவர் விஜய்க்கு தெரியாதா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு.
இன்னைக்கு அவருக்கு தெரியுமா? திருமாவளவனுக்கு தெரியுமா தெரியாதா? நான் கேட்கிறேன்.
எங்களுக்கு தெரியாது, நாங்க நாங்க வந்து அரசியல்ல நாங்க வந்து இப்பதான் பாலபாடம் படிச்சுட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நீங்க ஒரு பார்லிமெண்டரியன், ரொம்ப வருஷமா பார்லிமெண்ட்ல இருக்கீங்க, ரொம்ப வருஷமா கட்சி நடத்திட்டு இருக்கீங்க, நீங்க மாநில அங்கீகாரம் வரைக்கும் வந்திருக்கு.
ம். ம். ம்.
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நீங்கள் ஏன் ஊரை ஏமாற்றுறீர்கள் நான் கேட்கிறேன். நீங்கள் செம்மன் ஊரை ஏமாத்துறீங்க. பா திமுக அவர் வந்து ஏமாத்துறான், ஊரை ஏமாத்துறான், நம்ம கூட்டணி கட்சி நம்ம அந்த ஊரை ஏமாற்ற வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லணும்ல. நீங்க நீங்களும் சேம் தானே ஜால்ரா அடிச்சீங்க. ஆமா நீட்டை ஒழிச்சிருவோம், நீட்டை ஒழிச்சு எப்படி நீட்டை ஒழிச்சிங்க? நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க பார்லமென்றத்துல நான் நான் கேட்கிறேன், நாளைக்கு ரிசைன் பண்ணுங்க பாராளுமன்றத்தை. பாராளுமன்றத்தில் எம்பி பதவியை ரிசைன் பண்றேங்க, நீட்டை ஒழிக்க முடியாத காரணத்தினால் நான் ராஜினாமா செய்கின்றேன். நான் மட்டுமல்ல, எங்களோட இந்தியா கூட்டணியில் இருக்க நாற்பது எம்பிக்கள் ராஜினாமா பண்ண வெளியே வாங்க. மக்கள் உண்மையில ஓ பரவாயில்லப்பா, நீட்டுக்காக பாருப்பா, திமுக இருக்க நாற்பது எம்பி அவங்களோட பதவியை விட்டுட்டு வர்றாங்க, மறுபடியும் ஒரு தேர்தலே வரப்போகுதுப்பா அப்படின்னு பேசட்டும்.
ம்.
நீட்டு நீட்டு வராத வரைக்கும் நாங்க வந்து இதே மாதிரி முடிவுல தான் இருப்போம், திரும்ப திரும்ப தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் ராஜினாமா பண்ணணும்னு சொல்லி சொல்லுங்க,
நீட் விலக்கு செய்ய முடியலன்னா ராஜினாமா பண்ணணுங்கிறீங்களா?
பண்ணுங்க. நீங்க சொல்றீங்கல்ல, நீங்க இப்ப நீங்க தானே சொல்றீங்க, எங்களுக்கு தெரியாது இல்ல, நீங்க தானே சொன்னீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாக்குறுதி கொடுத்தீங்கல்ல, திருமாவளவன் இருந்தால் அதே கூட்டணியில தான் இருக்காரு, அதே கூட்டணி இன்டாக்டா இருக்காருல்ல, அடுத்தது அதான் தொடர போறேன்னு சொல்லி சொல்றாருல.
ம். ம். ஆமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் திமுக ஊரை ஏமாற்றிய போது இவரும் சேர்ந்தானே ஊரை ஏமாற்றினார். மதிமுக சேர்ந்து ஊரை ஏமாத்தினாங்க, விசிகோ சேர்ந்து ஊரை ஏமாத்தினாங்க, கம்யூனிஸ்ட் தோழர்களும் ஊரை ஏமாத்தினாங்க. ஏன் ஏமாத்துறீங்கன்னு நம்ம கேட்கிறோம்.
ம்.
எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இவர்கள் எல்லாம் சேர்ந்து எத்தனை காலம் ஏமாற்றி கொண்டிருக்க போகின்றீர்கள்?
சரி, நீட் விலக்கு, நீட் ஏன் விலக்கணும்?
நீட்டை ஏன் விளக்கணும்? ரொம்ப அடிப்படையான கேள்வி கேட்டீங்க. நீங்க வந்து அல்டமாஸ் கபீரோட பெஞ்ச் ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. இந்த தீர்ப்புல சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீட் is anti poor. ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், இது ஏழை மக்களுக்கு, பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களுக்கு எதிரான ஒன்று. ஃபைவ் பெஞ்ச் ஜட்ஜ், அதில் வந்து தவே அவர்கள் மட்டும் மாறுபட்ட தீர்ப்பை வழங்குகிறார். நான்கு பேர் என்ன சொல்றாங்கன்னா, NEET is anti poor, NEET வந்து சமூக நீதிக்கு எதிரானது, சோசியல் ஜஸ்டிஸ்க்கு எதிரானது, இது பதிவு செய்கிறாங்க. இந்த பெஞ்சுக்கு மாறிய பிறகு அவங்கெல்லாம் ரிட்டையர் ஆகி போன பிறகு இந்த தவே அவர்கள் வேற ஒரு பெஞ்சில் வராரு. அப்போ ஒரு ஃபைவ் பெஞ்சாக மாறுது. இவ்வளோ நாள் ஆன்டி புவர்னு இருந்த ஜட்ஜ்மெண்ட் ஒரே நாளில் வந்து இல்லை இல்லைங்க அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, புவருக்கெல்லாம் பிரச்சனை இல்லைன்னு மாத்துறீங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? இதே சுப்ரீம் கோர்ட், நான் ரெண்டுமே உச்சநீதிமன்றம் தான், நான் வந்து யாருக்கும் நோக்கம் கற்பிக்கல. இதே உச்சநீதிமன்றம் பதிவு செய்கிறது, இது பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு எதிரானது. இப்ப என்ன சொல்றீங்க? இல்ல இல்ல இதை வச்சு காசு சம்பாதிக்கிறாங்க பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ். அப்ப நான் என்ன சொல்றேன், காசு சம்பாதித்த பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன் மட்டும் நீட்டை நடத்துனீங்க. எதுக்காக ஒரு கவர்மெண்டால ரன் பண்ணப்படுகின்ற, கவர்மெண்டால் அரசாங்கத்தால் நடத்தப்படுகின்ற, மாநில அரசால் நடத்தப்படுகின்ற மருத்துவக் கல்லூரிகளுக்கும் நீட் வேண்டும் ஏன் சொல்றீங்கன்னு நான் கேட்கிறோம். அதான் நாங்க கேட்கிறோம். நான் நான் நீட்டை பேன் பண்ணுங்க நான் சொல்லலைங்க.
ம்.
நீட் ஒழிப்பு திமுக கூட வளர்றாங்க பல நேரங்கள், நீட் ஒழிப்புன்னு சொல்லிட்டு பேனர் பிடிச்சிருக்கிறாங்க. We are not asking for NEET to be banned, we are asking for நீட்டை வந்து விளக்கணும்.
ம்.
நீட் எக்ஸம்ஷன், நீட் எக்ஸம்ட் நீட்டு தான் நம்மளுடைய கோரிக்கை.
அது குறிப்பிட்ட பர்சன்ஸ்க்கு மட்டும், குறிப்பிட்ட இடங்கள்ல மட்டும்.
நீங்க மத்திய அரசாங்கத்தால் நடத்தப்படுகின்ற ஜிப்மருக்கோ, மத்திய அரசாங்கத்தால் நடத்தப்படுகின்ற எய்ம்ஸுக்கோ நீட்டுன்னு வச்சுக்கோங்க, ஆல் இண்டியா முன்னாடி மாதிரி ஏஐபிஎம்டி வச்சுக்கோங்க, என்ன வேணாலும் பேர் வச்சுக்கோங்க, we don't care.
ம். ம்.
எங்களுடைய மாணவர்கள் தமிழ்நாட்டில் நான் படிக்க விருப்பம் இல்லை, நான் நாக்பூரில் படிக்கின்றேன், நான் டெல்லியில் படிக்கின்றேன், தயவுசெய்து படிங்க, போங்க, எல்லா இடத்துக்கும் போங்க, நீங்க போய் எக்ஸாம்ஸ் எழுதுங்க, ஏஎம்பிஎம்டி எழுதுங்க, நீட் எழுதுங்க, என்ன வேணாலும் எழுதுங்க.
ம்.
ஆனா எங்க ஊர்ல இருக்கின்ற கல்லூரிகளில் நான் தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் போறேன், நான் எம்எம்சி போறேன், கேஎம்சி போறேன், ஸ்டான்லி போறேன், செங்கல்பட்டு காலேஜ் போறேன், புதுக்கோட்டை காலேஜ் போறேன்னு சொல்ற மாணவ மாணவியருக்கு நாங்கள் தேர்வுகளை நாங்கள் ஏற்கனவே பிளஸ் டூ வச்சு நாங்கள் மதிப்பிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுல மிகச் சிறப்பான மருத்துவர் நாங்கள் ஏற்கனவே உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். அந்த மருத்துவர்களுக்கு நீட்டு தான் வந்து தரமான மருத்துவம்னு சொல்லி ஒரு கதையை அளக்காதீங்க நாங்கள் சொல்றோம். அதான் சொல்றோம்.
ம்.
நீட்டை வந்து பேன் பண்ணுங்க நாங்கள் சொல்லவே இல்லை, நீட்டை வச்சுக்கோங்க. இந்த சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணிருக்கணும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் திருடுறான், ஓகே, இப்போ கோச்சிங் சென்டர்ஸ் திருடுறான், அதுக்கு என்ன பண்ண போறீங்க நீங்க? கோச்சிங் சென்டர்ஸ் கொள்ளை அடிக்கிறாங்களே. நீங்க உ- உ- உங்களோட நான் உதாரணத்துக்கு சொல்றேன், நான் என்னோட குழந்தைய போய் சேர்க்கிறேன், ஏழா சார் செவன்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து நீட் கோச்சிங் ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா?
ம். சார் அப்படின்னா இப்போ நீங்க சொல்றது மாதிரி எடுத்துக்கிட்டா இப்போ நீட் விலக்கு அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து நிறைய கோச்சிங் சென்டர்ஸ் எல்லாம் வந்துருச்சு.
ம் ஆமா.
இதுல படிக்கிறதுக்கு ஏழை எளிய மக்கள் வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாங்க, ஃபீஸ் இதெல்லாமே நீங்க அதெல்லாம் வந்து ஏத்துக்கலாம். ஆனா அது வந்து நீதிமன்றத்துல இருக்கு. இதுக்கு வந்து சரியானது அடுத்து வரக்கூடிய புதிய கட்சிகளாகட்டும், இனி வரக்கூடிய வந்து ஆள போற கட்சிகளாகட்டும், அவங்க வந்து சரியான முறையை வந்து பயன்படுத்திக்கலாமே.
சரி, ரெண்டு மூணு விஷயம். ஒன்று, நீங்க வந்து மத்திய அரசாங்கத்தையே வந்து கோச்சிங் சென்டர்ஸ் நடத்த சொல்லுங்க.
ம்.
நான் நல்ல அஹ், உண்மையிலே வந்து இந்த மத்திய அரசாங்கத்தை ஒரு விஷயத்துல பாராட்டுறேன்.
ம். ம்.
இந்த மக்கள் மருந்தகம்னு நீங்க பார்த்திருப்பீங்க, மோடி அவருடைய புகைப்படம் போட்டு.
ஆமா. ஆமா.
உண்மையிலே இங்க வந்து நீங்க ஒரு நார்மல் மெடி மெடிக்கல் ஷாப்ல போய் ஒரு நூறு ரூபாய்க்கு ஒரு மருந்து வாங்குறீங்கன்னா அது இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா, இன்னும் சொல்ல போனா இன்னும் கூட கம்மியா இருக்கும். ரொம்ப ஆச்சரியமா இருக்கும்.
ம்.
அப்பா உண்மையிலே மக்களுக்கு சேவை செய்யற ஒரு மக்கள் மருந்தகம்.
ம். ம்.
ஆனா அந்த மக்கள் மருந்து நீங்க தேடணும், தேடி தான் கண்டுபிடிக்கணும்.
ஆமா.
அதே தான் இங்கேயும் சிக்கல். மத்திய அரசாங்கத்தால்.
ம்.
ஆனா மத்திய அரசாங்கம் இன்றைக்கு ஒரு சென்டர் கூட இன்றைக்கு நடத்தல. நீங்க எதையாவது மக்கள் மருந்தகம் நீங்க அங்கங்க வச்சிருக்காங்க, மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு.
ம்.
மத்திய அரசாங்கம் இது வரைக்கும் ஓகே நாங்க வந்து கோச்சிங் சென்டர்ஸ் ஃப்ரீயா நடத்துறோம், இல்ல ரொம்ப மினிமமா காசு வாங்கிட்டு நடத்துறோம்னு சொல்லி நடத்திருக்காங்களா? நடத்தல, நடத்த மாட்டாங்க, என்னைக்குமே நடத்த முடியாது. ஏன்னா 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 எப்படி வந்து இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் நடத்துறது திமுக மினிஸ்டர்ஸ் நீங்க குற்றச்சாட்டு வைக்கிறீங்களோ, அதே மாதிரி இந்த கோச்சிங் சென்டர்ஸ் நடத்துறதுல நிறைய மத்திய அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள், அவர்களுக்கு பெரும் பணம் போய்க்கொண்டு இது ஒரு பெரிய மாஃபியா வியாபாரம் போயிட்டு இருக்கு.
ஏன் முடியாது?
இது ஒரு பெரிய மாஃ ஆமா நீ சா நீங்க ஆமா, இ- இவங்க சொல்ற குற்றச்சாட்டு என்ன?
இது என்ன சார் இது? மாநில கட்சியும் சொல்றீங்க, மத்திய கட்சியும் சொல்றீங்களே. ம்.
இந்த பிரைவேட் காலேஜ், உதாரணத்துக்கு இப்போ ஏசிஎஸ்னு ஒரு பிரைவேட் காலேஜ் இருக்கு, வெவ்வேறு பேர்கள்ல பேர் பிரைவேட் காலேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பிரைவேட் காலேஜஸ் நடத்துறது யாரு?
ம்.
அரசியல்வாதிகள். இவங்க சொல்ற பாஜக வைக்கிற குற்றச்சாட்டு தானே.
ம்.
அரசியல்வாதிகள் திமுக தாங்க எல்லா இன்ஸ்டிடியூஷன் நடத்துறாங்க, அதனால தாங்க அவங்க வந்து நீட்டை எதிர்க்கிறாங்க, அவங்களால முன்னாடி மாதிரி ஃபீஸ் வாங்க முடியல அப்படின்னு ஒரு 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 குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
ம். ம்.
நீங்க அந்த குற்றச்சாட்டை வைக்கிறீங்கன்னா இன்னைக்கு பல கோச்சிங் சென்டர்ஸை நடத்துறது யாரு? இந்தியா முழுக்க இருக்கிற பல கோச்சிங் சென்டர்ஸ் நடத்துறது யாரு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வியாக நான் முன்வைக்கின்றேன்.
ம்.
அப்போ நீங்க அதுல இருந்து பதில், ஏன்னா நீங்க இது சாதாரண வியாபாரம் இல்லை, நீங்க நினை- இது சிம்பிள் க்ரோர்ஸ் நடக்குது, இது வந்து பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் இதில் புரள்கிறது.
ம்.
அது அதுதான் நம்ம போய் படிக்கணும் அப்படிங்கிறது. இன்னொன்னு, மாநில அரசாங்கம் இந்த நீட் கோச்சிங் கொடுக்குறாங்க. எப்பன்னா பிளஸ் டூ எக்ஸாம்ஸ் முடித்த பிறகு நீ வந்து ஒரு அந்த லீவ் லான்ல ஒரு முப்பது நாள் படிச்சுட்டு போ, அதில் எப்படி அவன் இக்யூப் ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
நீங்க இன்னைக்கு நான் மறுபடியும் அதிமுக இந்த இடத்துல பாராட்டுறேன். இந்த ஏழரை சதவீதம் அப்படிங்கிறது மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கு இல்லைன்னா ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் கூட உள்ள போக மாட்டாங்க, ஒரு ஸ்டூடெண்ட் கூட உள்ள போக மாட்டாங்க.
ம்.
அதான் டேட்டா. ஒரு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் கூட உள்ள போறாங்கன்னா போகவே மாட்டாங்க. அதுதான் டேட்டா இருக்கு. அப்போ இந்த ஏழரை சதவீதம் மட்டும் தான் நம்மளை காப்பாத்திட்டு இருக்கு. ஏன்னா இப்போ இங்க இருக்கிற அண்ணாமலை அவர்கள் போன்றவர்கள் என்ன சொல்றாங்க, இந்த பாருங்க எவ்வளவு பேர் போறாங்க, எவ்வளவு பேர் போறாங்க. அவங்க என்ன சொல்ல மறைக்கிற விஷயம், இந்த ஏழரை சதவீதம் நடந்ததுனால தான் இது வருது அப்படிங்கிறத மறைக்க மறைக்கிறாங்க.
ம்.
இந்த ஏழரை சதவீதம் நாளைக்கு ஏதோ ஒரு காரணத்துக்கு கோர்ட் எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்டூடெண்ட் கூட உள்ள போக மாட்டாங்க. ஸோ இந்த டேட்டாலாம் வச்சு தான் நீங்க பேசணும். நீங்க மறுபடியும் மறுபடியும் நீங்க வந்து நீட்டை போருக்கு ஆதரவாக இருக்கு, இல்லை வந்து நீட் ஆன்டி போர் இல்லை அப்படிங்கிறது அந்த பாயிண்டே தவறு. அதனால தான் நாங்கள் என்ன சொல்றோம், உடனடியாக வேண்டும் என்பது நீட் விலக்கு. மத்திய அரசாங்கத்தால் நடத்தப்படும் கல்லூரிகளுக்கு நீங்கள் நீட்டை நடத்தி கொள்ளுங்கள்.
மத்திய அரசாங்கத்தை ஏன்னா வந்து கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவராக இப்ப வளர்ந்து வரும் தலைவராக இருக்கிறவர் வந்து நீட் விலக்கு இதை இதை இது மாதிரியான பிரச்சனைகளால் வந்து மக்களும் மாணவர்களும் பாதிக்கப்படுறாங்க, அதனால வேண்டாம் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வந்து அவங்களுடைய அறிக்கையும் வந்து கொடுத்திருக்கலாமே.
அதுதான் வந்து தலைவர் என்ன சொன்னார், இந்த இரண்டாவது விஷயம் கல்வியை வந்து மாநில பட்டியல் கொண்டு வாங்க, நீண்ட கால தீர்வு. ஸோ இது சாத்தியப்படுமா? நிச்சயமாக சாத்தியப்படும்.
ம்.
கான்ஸ்டிடியூஷனல் வைஸாவே நம்ம பண்ணலாம். மூன்றாவதாக அவர் வைத்த தீர்வு தான் நீங்க ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட்.
ம்.
இன்றையும் இன்றைக்கு இருக்கின்ற பொது பட்டியல் என்பது பொதுவாக இல்லை. அதனால மாநிலத்தில் மாநிலத்தால் உருவாக்கப்பட்ட கல்லூரிகளுக்கு மாநில அரசாங்கம் என்ன நினைக்கிறார்கள் அதை செய்து கொள்ளுங்கள். மத்திய அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட கல்லூரிகளுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். இது பொதுவான ஒன்று. அதான் ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட் கொண்டு வாங்கன்னு அங்கே முதல்ல பேசினார்.
ம்.
இரண்டாவதாக எங்களுடைய மாநாட்டில் தலைவர்கள் பேசிய நிறைய விஷயங்கள் மிக முக்கியமானது நீட்.
ம்.
நான் வந்து அனிதா இறந்து போன போது என்னோட தங்கை வித்யா இறந்து போன ஞாபகம் எனக்கு வந்தது. கிட்டத்தட்ட நான் என் தங்கை வித்யாவை தான் அனிதாவை பார்த்தேன்.
ம்.
அதனால தான் அங்கே போனேன். நீட் வந்து ஆன்டி போரா இருக்கு, இது மறுபடியும் மறுபடியும் இந்த அரசாங்கம் திணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, இது பாஜக செய்கிறது தவறு அப்படின்னு சுட்டி காட்டி பேசினார். எங்களோட செயற்குழு தீர்மானத்திலும் நீட்டு குறித்து பேசப்பட்டது.
நீங்க சொல்ற மாதிரி பாஜகவை இதுல இதுல கொண்டு வரவே முடியாதே சார். ஏன்னா கொண்டு வந்தது காங்கிரஸ் சார், அதற்கு வந்து தீர்மானத்திற்கான கையெழுத்து போடுறது வந்து திமுக சார்.
ரைட், கரெக்ட். சரி, பாஜ சரி பாஜக நிலைப்பாடு ஒரு நிமிஷம்.
சரிங்களா? இப்போ நீங்க பாஜக வந்து மத்திய அரசு, சரிங்களா?
ரைட் ரைட் ஓ சரி, காங்கிரஸ் சரி காங்கிரஸ் தான் கொண்டு வந்தாங்க.
அது வந்து தனி தனி கட்சியாக வந்து நீங்க குறிப்பிட்டு சொல்லவே முடியாது.
காங்கிரஸ் ஆட்சி காலத்துல நடந்தது.
ம். ம். நீங்க எப்படி பாஜகன்னு ஒரு தனி கட்சியாக தனி கட்சியை மட்டும் குற்றம் சாட்ட முடியாது. அது வந்து மத்திய அரசாங்கமாக செயல்படுகிறது. இதை மட்டும் தானே சார் சொல்ல முடியும்.
பாஜக நிலைப்பாடு என்ன? நீட்ல நீட் வேணுங்கிறாங்களா, நீட் வேண்டாங்கிறாங்களா, இல்ல தமிழ்நாடுன்னு தமிழ்நாடு பார்த்துட்டு கேரளா கேரளா பார்த்துட்டு இருக்கிறாங்களா?
இல்ல நீட் ஏன் வேண்டாம் அப்படிங்கிறதுக்கான சரியான விளக்கங்களை கொடுங்கன்னு தான் கேக்குறாங்க.
அண்ணாமலை என்ன சொல்றாரு, நீட் வேணும்னு அவர் அடம் பிடிக்கிறாருங்க. நீட்டு தான் நல்லது, நீட்டு தான்
சரி, இப்ப நான் சொன்ன விஷயமா அவர் சொன்னது ஒண்ணுதான். இப்ப அதான் நீ நீட் ஏன் தேவையில்லை.
அது. அப்ப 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 பாஜக பாஜக நிலைப்பாடு என்னங்க? பாஜக அரசாங்கம் தான் நடக்குது. பாஜக நிலைப்பாடு என்ன?
ம்.
நீட்ல நீட் வேண்டாங்கிறாங்களா?
நிறைய மக்கள் வந்து மாணவர்கள் வந்து ஏழை எளிய மாணவர்கள் அவர்கள் வந்து இதனால வந்து மருத்துவக் கல்லூரிகளுக்கு போறாங்க அப்படிங்கறத அவர் சொல்றாரு.
ஆ அதுதான் பொய்ன்னு நான் சொல்றேன், அதுதான் பொய்ன்னு சொல்றேன்.
ம்.
நீங்க ஏழரை சதவீதத்தை வைத்துக்கொண்டு இதை பேசுவதுங்கிறதே வந்து புறம்பானதுன்னு சொல்றேன். நீங்க சொல்றது பொய், முழு பொய்.
ம்.
நீங்க எப்ப பூசணிக்காய் மறைக்க முடியாது உங்களால. இந்த ஏழரை சதவீதத்தை எடுத்துருங்க. நான் தான் சொல்றேன், அதிமுக அந்த கிரெடிட் கம்ப்ளீட்டா நான் கொடுக்குறேன், எல்லா கட்சிகளுக்கும் அந்த கிரெடிட் கொடுக்குறோம் நாங்க.
ம்.
ஏழரை சதவீதத்தை எடுத்துட்டீங்கன்னா நீங்க இதை பத்தி பேசவே வாய் திறக்கவே முடியாது.
நீங்க இல்லைங்க, ஏழரை சதவீதம் இல்லாத போதே ஏழை மாணவர்கள் உள்ளே வந்தார்கள், அரசு பள்ளியில் அரசு உதவி பெறும் பள்ளியில் பயின்று உள்ளே வந்தார்கள்னா நான் ஒத்துக்கிறேன். நீங்க மறுபடியும் மறுபடியும் நீங்க நீட் நல்லது, நீட் கரை நல்லதுங்கிற மாதிரி பேசிட்டே இருக்கீங்க. நீட் நல்லது அல்ல, இது ஆன்டி புவர், இது தொடர்ச்சியாக அப்படிதான் இருக்கிறது.
ம். இதற்கான தீர்வு கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
தீர்வு கிடைக்கும். அதான் சொல்றேன் இல்லையா, நீங்க சொன்னீங்கல்ல, இப்போ மத்திய அரசாங்கமே வந்துட்டு போகுது.
ம்.
அந்த மத்திய அரசாங்கம் ஒரு காலத்தில் காங்கிரஸ் செய்த தவறுகளை எல்லாம் நாங்கள் செய்ய போவது கிடையாது.
ம். ம்.
காங்கிரஸ் தான் எமர்ஜென்சி காலத்துல இந்த கல்வியை வந்து பொதுப்பட்டியலிருந்து மாநில மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியல் கொண்டு வந்தாங்க. நீ ரிவர்ஸ் பண்ணுங்க, காங்கிரஸ் செய்த தவறுகளை மாத்தணும்னு நினைக்கிறீங்கல்ல, மறுபடியும் ரிவர்ஸ் பண்ணுங்க, கல்வி மாநில பட்டியல் கொண்டு வாங்க, எங்களோட அதிகாரத்தை நாங்க பாத்துக்கிறோம், எங்கள்கிட்ட நீங்க மூக்கு நுழைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம்.
இதுதான் நம்ம முன்வைக்கின்றோம். அப்படி இல்லாட்டி தான் அந்த சிறப்பு பொதுப்பட்டியல் போன்ற விஷயங்களை. ஸோ பல இடங்களிலும் தலைவர் இதை தொடர்ச்சியாக பேசி அறிக்கையாக பேசியிருக்கிறார், வாயா வாய்மொழியாக பேசியிருக்கிறார், செயற்குழு தீர்மானங்களை ஏற்றப்பட்டுள்ளது. நீட்டு குறித்து அதிகமாக பேசிய கட்சியாக நான் தமிழ் நீ மற்ற விஷயங்களை விட நீட்டு குறித்து தமிழகத்திலும் அதிகமாக பேசியிருக்கிறது. அதனால இது வந்து அறிக்கையாக கொடுங்க, இல்லை வந்து நீங்க முன்வைங்க, எல்லாத்தையும் நாங்கள் செஞ்சுட்டோம்.
ம்.
செய்த பிறகுதான் நாங்கள் இந்த இடத்துல என்ன சொல்றோம்னா, ஏமாற்றிய திமுக அரசாங்கத்தை கண்டிக்கிறோம்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல வந்து அதிமுக புறக்கணிச்சிருக்கு. தேமுதிக வந்து கண்டிப்பா அதிமுக இல்லைனாலும் கண்டிப்பா நாங்க நிப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் பிரபாகரன் சொல்லியிருந்தாங்க.
காலைல புறக்கணிச்சிட்டாங்க.
ஆனா அதான் புறக்கணித்திருக்காங்க.
ம்
இது வந்து இந்த புறக்கணிப்பு அவர்களுக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தல் வெற்றியாக இருக்குமா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்வியாக போயிட்டு இருக்கு.
இல்லைங்க இல்லைங்க அதாவதுங்க எல்லா கட்சிகளும் நீங்கள் வந்து அதிமுக தேமுதிக இல்லை வந்து நாங்கள் புறக்கணிக்கிறது எல்லாமே ஒரு முக்கியமான காரணம்.
ம்.
இப்போ நாங்கள் புறக்கணிக்கிறதுல அங்கே எங்களோட இலக்கு சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தெளிவுபடுத்திட்டோம்.
இப்ப இதுல நீங்க போட்டிட்டு இருந்தா உங்களுடைய பலம் என்னன்னு தெரிஞ்சிருக்குமே சார்.
தெரிஞ்சிருக்காதுங்க, கண்டிப்பாக தெரியாது. நீங்கள் எங்க இடைத்தேர்தல் ஃபார்முலாக்கள் இங்கு நிறைய உருவாகிவிட்டன.
ஏன் தெரியாதுன்னு சொல்றீங்க? ம்.
நீங்கள் திருமங்கல அதற்கு முன்னாடி பல ஃபார்முலாக்களும் ஜெயலலிதா ஆட்சி காலத்திலே மிக மோசமாக தான் அவரை நடத்தினார். இது வந்து ஆரம்ப புள்ளி.
ம்.
பல பேர் வந்து திருமங்கல ஃபார்முலான்னு சொல்றாங்க. நான் வந்து ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் சைதாப்பேட்டை மோசமாக நடத்தினார், அதற்கு பிறகு கலைஞரை தொடர்ந்தார். தொடர்ச்சியாக இது மாறி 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 திருமங்கலம் ஃபார்முலா, அப்புறம் ஸ்ரீரங்கம் ஃபார்முலா, அப்புறம் ஏற்காடு ஃபார்முலா, கடைசியாக ஈரோடு கிழக்கு ஃபார்முலான்னு ஒவ்வொரு ஃபார்முலா விரிவாக புத்தகம் எழுதுற அளவுக்கு எல்லாமே நம்ம பண்ணிட்டோம்.
ம்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ங்கிறது மிக மோசமாக போனாடி பட்டி ஃபார்முலா. முன்னாடியாவது காசு கொடுப்போம், நகை கொடுப்போம், ஃபோன் வாங்கி கொடுப்போம், ஜிபே பண்ணுவோம், பரிசு பொருட்கள் கொடுப்போம், காது குத்து விழா நடத்துவோம், கல்யாண விழா நடத்துவோம், அதை சாப்பிட்டு போகலாம், காசு வாங்கி, இப்படி இருந்ததை யாராவது கட்சியில் உள்ள வந்தா மக்களை நீ சந்திக்கவே முடியாது. நான் அவங்கள வேற இடத்துல அடைச்சி வச்சிருக்கேன். காலைல வண்டி ஏறி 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 ஏறுன்னு ஏற்றி கொண்டு போய் அவங்கள போய் சாப்பாடு போட்டு ரெண்டு படத்தை போட்டு காமிச்சு மறுபடியும் சாயந்தரம் வந்து இறக்கி விடுறது.
ம்.
இந்த மாதிரி வேலையை ரொம்ப திறம்பட திமுக செய்தார்கள்.
ம்.
இது பேர் பட்டி ஃபார்முலா.
பட்டினா இந்த ஆடு.
ஜனநாயக ஆட ஆட அடைச்சு வைக்கிற மாதிரி பட்டி ஃபார்முலா ஒரு பேர் வந்தது.
ம். ம்.
இந்த அளவிற்கு மிக மோசமாக அந்த தேர்தல் நடத்தப்பட்டது. அந்த தேர்தலில் தான் ஈவி கே இளங்கோவன் வென்றார். அதற்கு பிறகு அவர் மறைந்து விட்டார்.
ம்.
இப்பொழுது மறுபடியும் ஈரோடு கிழக்குல புதிய ஃபார்முலாக்களை உருவாக்குவார்கள்.
ம். இப்போ வி சி சந்திரகுமாரை வந்து நிறுத்திருக்காங்க இல்லையா?
ஆமா,
ம்.
இப்போ அதற்கான வெற்றியை வந்து கண்டிப்பா அவருக்கு கிடைக்கும் நினைக்கிறீங்க?
நிச்சயமா அவர் தாங்க வெற்றி பெறுவார், நிச்சயமா வெற்றி பெறுவார்.
ம்.
ஆனால் அது ஜனநாயகத்திற்கு புறமான வெற்றியாக தான் இருக்கும்.
ம்.
ஜனநாயகத்திற்கு உட்பட்ட வெற்றியாக இருந்தால் நீங்க என்ன பண்ணுன்னா, தேர்தல் நாங்கள் ரொம்ப நியாயமா சந்திக்க போறோம், இந்த முறை நாங்கள் யாருக்கும் காசு கொடுக்க போறதில்ல, இந்த முறை நாங்கள் செலவு செய்ய போறதில்ல, தேர்தல் ஆணையம் எந்த தொகை சொல்லியிருக்கிறதோ அதில் தான் நாங்கள் செலவு செய்வோம் சொல்லி சொன்னீங்கன்னா நியாயமான தேர்தல்.
ம். ம்.
தேர்தல் நியாயமாக நடக்க போவதில்லைங்கிற காரணத்தில் தான் மற்ற கட்சிகளும் புறக்கணிக்கிறார்கள். நீ இந்த வாட்டி தேர்தலை இவங்க அவர் ரொம்ப ஜெயிச்சிட்டாங்க, அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தொடருமானா நிச்சயமா தொடராது.
ம்.
இல்லை இந்த சில கட்சிகள் புறக்கணிச்சிட்டாங்க, அவங்க மறுபடியும் வீழ்த்தப்படுவார்களா? அல்லது நீங்க இந்த தேர்தலை புறக்கணிக்கிறீங்க ஆனால் நீங்கள் இல்லை. சட்டமன்ற பொது தேர்தல் என்பது வேறு, இடைத்தேர்தல் என்பது வேறு. இடைத்தேர்தல் மிக மோசமாக தமிழ்நாட்டில் நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. அது வந்து ஜனநாயகத்திற்கு விரோதமானது.
இப்போ வந்து சீமான் அவர்கள் பெரியார் அவர்களை பேசின விஷயம் வந்து சர்ச்சையாயிட்டு இருக்கு.
ஆமா
ஆனா வந்து இப்போ விஜய் அவர்களை பற்றி, அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர்கிட்ட கேட்ட கேள்வி, தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை தலைவராக வந்து பெரியார் அவர்களை பார்க்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார் மாநாட்டுல.
ஆமா
இந்த விஷயத்துக்கான கேள்வியில தான் அவருடைய வார்த்தைகள் சர்ச்சையாக மாறினது.
ம்
இப்படி இருக்கும் பொழுது வந்து அவருடைய ஒவ்வொரு விஷயங்களுமே இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா எல்லா சோசியல் மீடியாக்களுமே பெரியார் என்ன பேசினாங்க அப்படின்னா அலசி ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க, அவர் என்ன பேசினாங்க அப்படிங்கிறது.
ம் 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 சீமான் அவர்களை ஒரு பொருட்டாக நான் கருதவில்லை.
இதை வந்து நீங்க ஏத்துக்கிறீங்களா? இல்ல சார், அவர் பேசினதை நீங்க பொருட்டா, ஏன்னா ஏற்கனவே இதை ஒரு விஷயமா சொல்லிட்டீங்க.
சீமா
ஆனா வந்து இப்போ பெரியார் அவர்கள், அதாவது ஈவே ராமசாமி அவர்கள் பேசின விஷயங்கள் வந்து இன்னைக்கு வந்து அதற்கு எல்லா ஆதாரங்களும் இருக்கு அப்படின்னு ஒவ்வொரு சோசியல் மீடியாலுமே வந்துட்டு தான் இருக்கு. இதை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
சரி, இல்லைங்க, அதான் சொல்றேன் இல்லையா, ஆயிரம் ஆதாரங்கள் நீ வந்து நான் அவரை டிஃபெண்ட் பண்ணணும்னு நினைச்சா நான் ஒரு ஆயிரம் ஆதாரம் கொடுப்பேன்.
நான் கேட்கிறேன். ம். ம்.
நீங்க ஈவேரான ஒரு வார்த்தையை சொல்லி பேசுனீங்கன்னா நீங்க ஒரு ஆயிரம் ஆதாரங்களை வேற மாதிரி கொடுப்பீங்க.
ம்.
இது சோசியல் மீடியா யுகத்துல என்னால ஒன்னு உருவாக்கவும் முடியும், ஒன்னு இல்லைன்னு சொல்லவும் முடியும்.
ம்.
அதனால நம்ம எந்த எந்த அடிப்படையில பெரியார் அவர்களை கொள்கை தலைவராக ஏற்கிறோம் அப்படின்னா, சமூக நீதிக்காக அவர் நின்றவர், பெண்ணுரிமைக்காக நின்றவர், சமூக உரிமைக்காக நின்றவர்.
ம்.
அந்த அடிப்படையில் அந்த அடிப்படையில் நாங்கள் நிற்கிறோம்.
சரி, இப்போ இருங்க சார், பெண்ணுரிமை அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது அதை இப்ப வந்து பெண்ணுரிமைக்காக நின்றவர்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அதே வந்து அவருடைய பத்திரிகையிலே இப்ப வந்து ஆனைமுத்து அப்படின்னு அவரோட அவரோட இருந்தவர் இதை பெருமையாக எழுதினாரா இல்ல வந்து அவரை வந்து குறை சொல்லணும் கோபத்தில் எழுதினாரான்னு அது யாருக்கும் தெரியாது. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மறையும் பொழுது கூட அவரை பற்றின விஷயங்கள் அவருடைய புத்தகங்கள் வெளிவந்தது. ஆனாலும் அவர் சொன்ன விஷயம், தன்னுடைய ஒரு தாசி ஆஹ் ஊருக்குள் வந்திருக்கிறார், அவரை போய் விலை பேசுங்கள் அப்படின்னு அவருடைய புத்தகத்திலே அவர் எழுதின வார்த்தைகள் நான் வேணா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
சரி சரி, விடுங்க விடுங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த அந்த விஷயத்தை வந்து அவர் வந்து பேசின விஷயத்தை தான் நான் வந்து நான் பொய்யாக சொல்லல, அதை வந்து நான் உங்களுக்கு நீங்க கொள்கை தலைவராக அவரை எடுத்துக்கொள்கிறோம் அப்படின்னு நீங்க சொன்னதுக்காக நான் சொல்றேன்.
சரி ம் சரி சரி, சொல்லுங்க.
இருக்கா?
ம் இதுல ஒரு தாசி ஊருக்குள் வந்திருக்கிறார், விலை பேசி வாருங்கள் தன்னுடைய நண்பர்களுக்கு, அதாவது தன்னுடைய மனைவி நாகம்மையை வந்து அவரே சொன்னதாக வந்து அவருடைய நண்பரே வந்து எழுதியிருக்காரு.
சொல்லுங்க, விஷயத்தை சொல்லுங்க.
இது இதை வந்து நீங்க எப்படி ஏத்துக்கிறீங்களா இல்லையா?
இல்லைங்க, இதான் சொல்றேன் இல்ல, இதே மாதிரி நான் உங்களை உருவாக்கி கொடுக்குறேன். இதே நான் நான் உருவா நான் உருவாக்கி கொடுக்குறேன்.
உருவாக்க இது இது வரலாறு சார், இது வரலாறு சார்.
என்னங்க பெரிய வரலாறு?
சார் இது என்ன சார் இது?
எல்லாருக்கும் நீ எல்லா வரலாறும் இப்போ தோண்டி எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், பல வரலாறு வந்து மோசமாக தான் இருக்கும்.
ம் சார் அதுதான் சார் எல்லா தலைவர்களும் இப்போ என்ன இருங்க, நீங்க என்னையும் சரி உங்களையும் சரி மற்றவர்களையும் சரி எடுத்தா ஒரு நல்லதும் இருக்கும், ஒரு கெட்ட பக்கமும் இருக்கும்.
நீ அதான் சொல்ற இல்லையா, நீ ராஜாக்கள் வரலாறுல இருந்து போகலாம் நம்ம. ஆமா ஆமா
ஆனா வந்து இப்ப பெண்ணிய உரிமை அப்படின்னு சொல்லி பேசும் பொழுதுதான் சீமான் அவர்களுடைய கருத்து இப்படி வந்ததுன்னு நான் சொல்றேன்.
சரிங்க.
ஆஹ்
இப்போ பெரியார் அவர்களுக்கு பெரியாருன்னு முதல் முதலாக பட்டம் கொடுப்பது யார்?
அதான் அது அது
எந்த மாநாட்டு எந்த மாநாட்டில் அவர்களுக்கு அந்த பட்டம் கொடுக்கப்படுகிறது? மகளிர் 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 மாநாட்டில் கொடுக்கப்படுகிறது.
யாருமே யாருமே ம் யார் கொடுத்த யார் கொடுத்தாங்கன்னு சொல்லுங்க சார்.
நீங்க யுனெஸ் யுனெஸ் நீங்க வந்து தர்மாம்பாள், மீனாம்பாள் அவர்களெல்லாம் சேர்ந்து அந்த மாநாட்டை நடத்துகிறாங்க.
ம்
அவங்க தான் பெரியாருக்கு பெரியார்னு பட்டம் கொடுக்குறாங்க.
ம் ம்
பட்டம் கொடுக்குறாங்க. யுனெஸ்கோ எல்லாம் அந்த கதையெல்லாம் நான் உருட்ட விரும்பல, திமுக மாதிரி.
ம் ம்
பெரியாருக்கு பெரியார் அங்கே தான் பட்டம் கொடுக்குறாங்க. ஏன் அந்த பெண்கள்லாம் ஏன் பட்டம் கொடுத்தாங்க அவருக்கு?
சார் அதுதான் சார், ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிருக்கிறதா தானே வந்து இது
ஓ, அப்ப தர்மாம்பாள் மீனாம்பாளுக்கு அங்கே அன்னைக்கு வாழ்ந்த தர்மாம்பாள் மீனாம்பாளுக்கு பெரியார் குறித்து தெரியாது. இன்னைக்கு வாழ்ற ஜெகதீஸ்வரனுக்கும் உங்களுக்கும் வந்து பெரியார் பத்தி தெரியும், அப்படிதானே?
சார். இப்போ நான் எனக்கு நான் பெரியாரை பார்த்ததும் இல்ல, அவரை பத்தி எனக்கு தெரியாது சார், போட்டோல தான் பார்த்திருக்கேன் நானு.
ஆ, அதான் சொல்றேன்ல, இந்த மாதிரி கட்டுக்கதைகளை நானும் உருவாக்கி உங்கள்ட்ட கொடுக்குறேன்னு சொல்றேன்.
ஆஹ் சார் இது கட்டு அது அவருடைய பத்திரிகையிலே வந்தது சார்.
இருந்துட்டு போதுங்க. நான் அதை சொல்றேன், நானும் பத்திரிக்கை நானும் இதே பத்திரிகையில பண்ணி பண்ணி தரேங்க உங்களுக்கு.
சார் விடுதலை அப்படிங்கிற பத்திரிகையில அதனுடைய
அது அதுதான் அதுதாங்க நீங்களே சொல்லிட்டீங்கல்ல, ஒருத்தருக்கு ஒரு நல்ல விஷயமும் இருக்கும்.
அப்படின்னா இதெல்லாமே கட்டுக்கதைகள்னு நீங்க சொல்றீங்க இல்லையா?
நான் சொல்றேன் இல்லையா, ஒருத்தருக்கு நல்ல விஷயமும் இருக்கும் கெட்ட விஷயமும் இருக்குன்னு சொல்லி சொல்றீங்கல்ல.
ம்
நாங்க பார்க்கின்ற பார்வை என்பது அவர் நான் பெண்ணுரிமைக்காக நின்றார்னா நான் நான் என்னுடைய வாதம்.
ம் சார் நீங்க பெண்ணுரிமைக்காக அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது இந்த கருத்துக்களை நீங்க ஏத்துக்கிறீங்களா இல்லையாங்கிறத என்னுடைய கேள்வி.
ஏங்க, பெண்களே ஆதரிச்சு அவருக்கு பெரியார்னு பட்டம் கொடுத்த பிறகு இவர் என்ன எழுதுனா எனக்கு என்ன, அதை பத்தி என்னங்க கவலை?
என்ன இதை இதை எப்படி சார் ஏத்துக்க, என்ன எழுதுனா எனக்கு என்ன கவலைன்னா பெண்ணுரிமை கொள்கைகளை ஏத்துக்கிறது சார், வாதத்துக்காக இல்ல சார், இந்த விஷயத்த நீங்க ஏத்துக்கிறீங்களா?
நீ இல்ல, நீங்க அதை சொல்றேன் இல்லையா, நீங்க வாழ்ந்த நீங்க நீங்க சும்மா விவாதம் நீங்க சும்மா வாதம் பண்ணணும் பண்ணாதீங்க. அவர் இல்ல, நான் என்ன சொல்றேன், இல்ல இல்ல ஏற்கல ஏற்கல ஏற்கல.
அவருடைய பத்திரிகையில அவராகவே எழுதின விஷயத்தை ஏன் இப்போ
ஏன்னா நீங்க சொல்ற உண்மையா போய் எனக்கு தெரியாது, நான் எதுக்கு ஏற்கணும்?
சார் அப்பனா அப்பனா படிக்காமையே வந்து அவருடைய கொள்கைகளை வந்து நாங்க ஏத்துக்கிறோம் நீங்க வந்து தவெக சொல்லுதா?
இன்னைக்கு இந்த இந்த யுகத்துல ஆமா ஆமா படிக்கல நாங்க, எங்களுக்கு பெரியார்னா யாருன்னே தெரியாது, நாங்க ஒண்ணும் படிக்கல. ரைட் விடுங்க.
இல்ல அவரை பற்றி தெரியாம கொள்கை தலைவராக நீங்க எடுத்துக்கிறீங்களா?
ஆமா ஆமா எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரியாது.
இது இது எப்படி சார்?
ஆனா பெரியார்னா யாருன்னு எங்களுக்கு தெரியாதுங்க.
அப்புறம் எப்படி சார் கொள்கை தலைவராக எடுத்துக்கிறீங்க?
ஏன்னா நீங்க விதண்டாவாதம் பண்றீங்க, நீங்க சரியான வாதம். நான் ஏன்னா நான் அந்த காலத்தில் வாழ்ந்த
விதண்டாவாதம் இல்ல சார், நான் அதற்கான ஆதாரத்தை நான் காட்டுறேன்.
இருங்க இருங்க, அதுதாங்க
அவருடைய பத்திரிகையில வந்ததுதான். எனக்கு இது புரியவே இல்லை. ஏன்னா அந்த காலத்துல அவங்க எழுதின த தமிழ் விளக்கம் வந்து புரியாம
அதான் சொல்றேன் இல்ல, நீங்க நீங்க யார் அவருக்கு பெரியார் பட்டம் கொடுத்தான்னு தெரியாதுன்னு சொல்றீங்க. ஏன்னா உங்களுக்கு அதை ஏற்க விரும்பல நீங்க. அதான் சொல்றேன் இல்ல, நான் பெரியாருங்கிறேன், நீங்க ஈவேரான்னு சொன்ன பிறகு அது முடிஞ்சு போச்சு, அந்த விவாத வாதத்தோட முடிஞ்சிருச்சு.
ஏற்க விரும்ப சார் அவருடைய பெயர் அதுதானே
அதுதான் சொல்றேன், அதுதாங்க நானும் சொல்றேன். தமிழக மக்கள் பார்க்கிற தமிழக மக்களுக்கு புரியும்.
சார்.
ஒருத்தர் பெரியார்னு சொல்றதுக்கும் இருங்க, பார்க்கின்ற தமிழக மக்களுக்கு
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய். இப்போ ஒண்ணும் இல்ல, நான் தளபதி விஜய் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அது வந்து மக்களாக கொடுத்த இளைய தளபதி, தளபதி அப்படின்னு வந்த பெயர். இப்ப எனக்கு தளபதினா விஜய் அப்படின்னு வந்து எனக்கு நல்லா தெரியும், சரிங்களா? ஆனா ஒரு கருத்தை ஒரு ஒரு விவாதத்துல இருக்கும் பொழுது தாவேக்காவினுடைய தலைவர் விஜய் அப்படின்னு தான் அவர்கள் அப்படிங்கிறது தான் பேசக்கூடியதுதான் மரியாதையான விஷயம்.
சரி
அவருடைய பெயரை சொல்வதில் வந்து தவறு இல்லையே. அதுதான் சார், என்னோட பேர் தமிழுங்கிறத நீங்க சொல்றது வந்து தப்பு இல்லையே சார்.
சரி, நான் அதை சொல்லிட்டேன் இல்லைங்க.
ம்
பார்க்கிற தமிழக மக்களுக்கு புரியுங்க. நீங்க எந்த எந்த அடிப்படையில கேள்வி கேட்கறீங்களோ, நான் எந்த அடிப்படையில் பதில் சொல்றேன், பார்க்கிற மக்களுக்கு புரியுமா?
ம் அப்படின்னா பா- பார்க்கக்கூடிய பார்வைகள் வந்து தவறாக இருக்குன்னு சொல்றீங்க
மக்களுக்காக தானே இந்த விவாதம் நடத்துறோம். ஆமா, நீங்க நீங்க ஈவேரான்னு சொன்னீங்கனாலே நீங்க யாருன்னு மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. நான் பெரியார்னு சொன்னா நான் யாருன்னு மக்களுக்கு தெரியுங்க. தமிழ் மண், தமிழக மக்களுக்காகவும் தமிழக மண்ணிற்காகவும் நிற்பவர் யாருங்கிறது மக்கள் பார்க்கிற மக்களுக்கு புரியும்.
சார். இப்போ நான் அவரை வந்து தவறான நான் வந்து அந்த கொள்கைகள் முடி நீங்க ஏற்கிறீங்களா இல்லையாங்கிறது தான் சார் என்னோட கேள்வி.
அது விடுங்க, அதோட முடிஞ்சிருச்சு. நீங்க நீங்க அடுத்த பக்கத்துக்கே போக வேணாம். முதல் பக்கத்திலே நீங்க முதல் பக்கத்திலேயே உங்களோட கேள்வியும் என்னுடைய பதிலும் மக்களுக்கு புரிந்திருக்கும். ரைட்டா? அது மறுபடியும் மறுபடியும் விவாதமாக்குறதுல எந்த நான் சொல்றேன்ல, ரொம்ப தெளிவா சொல்லிட்டேன்ல, பெரியார் அவர்களுக்கு பட்டம் கொடுத்தது யாருங்கிறதுலயே அது முடிஞ்சிருச்சு.
ம்
தர்மாம்பாள் மீனாம்பாளுக்கு இல்லாத அறிவு நமக்கு கிடையாது, எனக்கு கிடையாது, உங்களுக்கு இருந்திருக்கலாம், மேபி இருக்கலாம்.
இல்ல சார், நான் வந்து அந்த அளவுக்கு வந்து
ரைட்டா? நான் சொல்லல, அந்த அந்த பெண்ணிய போராளிகளை விட நான் பெரிய போராளி கிடையாது, நான் ஒரு ஆண் போராளி கிடையாது. அப்ப அவங்களுக்கு தெரியாத விஷயத்தை ஒருவர் முன்னே ஒருவர் ஒருவர் ஆரம்பிச்சிட்டாருன்னா நீங்க ரைட் ஓகே வச்சுக்கோங்க, நீங்க உங்க வாதத்தை வச்சுக்கோங்க, நான் ஒண்ணும் தப்பாவே சொல்லல.
சார் பெண்ணிய போராளி அவங்களை எல்லாம் யாரு அதுதான் சார் பெரியார் ஒரு நிமிஷம், பெரியார் பெரியார் பெரியார்னு நம்ம பேசும் பொழுது இப்ப நீங்க வந்து சொல்றீங்க இல்லையா மீனாம்பாள், இப்ப இந்த மாதிரி பெண்ணிய போராளிகளை பற்றி நம்மளுக்கு வந்து தெரியாம இருப்பதற்கு காரணமே இப்படி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணிட்டாங்கன்னு தானே சார் வந்து நிறைய நிறைய அததான் சார் நான் கேட்கிறேன்
ம் பெரியார் அதற்கு அதற்கு காரணம் திமுக, அதற்கு காரணம் திமுக. பெரியார் பெரியார் என்னைக்குமே வந்து தர்மாபீனா பத்தி எழுதாம இல்லவே இல்லையே.
சார்.
அவர் எழுதினாரு, அவர் எழுதினாரு.
இப்ப நீங்க தர்மாம்பாள் மீனாம்பாள் நீங்க சொல்றீங்க, இப்படி ஒரு வீர பெண்மணிகள் ஒரு வந்து போராளிகள் நம்மளோட இருந்தாங்க அப்படிங்கிறதே வந்து நிறைய பேருக்கு தெரியாது சார்.
ஆமா,
இந்த மாதிரியான
அது காரணம், அதான் அதற்கு காரணம் திமுக. திமுக அதை விரும்பல.
சார் அததான் சார் இப்ப அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா இல்லையாங்கிறது தான் என்னுடைய கேள்வியா இருக்கு.
இல்லைங்க, இல்ல இல்ல இது வேற அது வேற.
ம்
நீங்க ரெண்டையும் போட்டு ஒன்னா கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க.
ம்
ரைட்டா? பெரியார் என்னைக்கு அரசியலுக்குலாம் வரல. பெரியார் வந்து நான் திமுக கட்சி அவர் தோற்றுவிக்கல, அது தோற்றுவித்தது அண்ணா.
ம் ம்
பெரியார் என்றும் இயக்கத்தை கட்டி அப்படிதான் அப்படிதான் வாழ்ந்துட்டு இருந்தார், இயக்கத்திற்காக தான் வாழ்ந்தார். கடைசி வரைக்கும் தமிழக மக்களுக்காக சமூக நீதிக்காக தான் நின்றார், அதுதான் பண்ணிட்டு இருந்தார்.
ம்
ரைட்டா? அவர் சொன்ன கருத்துக்கள்ல சில முரண்பாடுகள் இருக்கலாம், உங்களுக்கு அதெல்லாம் இருக்கலாம். ஆனா மறுபடி மறுபடியும் இந்த விஷயத்தை இன்று பேசி அவரோட பிம்பத்தை உடைக்கலாம் நீங்க நினைச்சீங்கன்னா பிம்பத்தை உடைக்க முடியாது. எவ்வளவு கல்லெடுத்து அடுத்து அடிச்சீங்கனாலும் அந்த சிலை உடையாது, அந்த சிலை அப்படித்தான் இருக்கும், அந்த தடி அப்படித்தான் இருக்கும்.
ம் மார்ச் மாதத்திலிருந்து தலைவர் அவர்கள், தவெகவின் தலைவர் அவர்கள் மக்களை சந்திக்க செல்கிறார் அப்படின்னு ஒரு செய்தி வெளியானது. இது உண்மையாகவா? மக்களை சந்திக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடுகள் செய்ய நடந்து கொண்டு இருக்கிறது.
திட்டம் இருக்குங்க. இப்போ நேற்று ஒரு செய்தி பார்த்திருப்பீங்க, பரந்தூர் விமான நிலையத்திற்கு அந்த விமான நிலைய ப்ராஜெக்ட் நடக்கிற இடத்துக்கு போறதுக்காக நம்ம மக்களை நம்ம பர்மிஷன் கேட்டிருக்கோம்.
ம் ஆமா. ம் மக்களை சந்திக்க போறதாக. ம்
அந்த பர்மிஷன் கிடைத்தவுடன் நிச்சயமாக அது செல்வோம் பரந்தூர்.
ம்
அதே மாதிரி நிறைய கோரிக்கைகள் இருக்கிறது, இந்த இடத்துக்கெல்லாம் வாருங்கள் சொல்லியிருக்கு.
ம் ம்
இயல்பாகவே இந்த இடத்திற்கு போய் மக்களை சந்திக்கணும். சுற்றுப்பயணம் நிச்சயமாக இருக்கின்றது.
ம் ம்
அது மார்ச் இறுதியிலா அல்லது ஏப்ரலிலான்னு எங்களுக்கு தெரியாது, ஆனால் சுற்றுப்பயணம் நிச்சயமாக இருக்கிறது.
ம்.